அனைவருக்கும் வணக்கங்க. இடம் வந்து மூன்று வகையாக பிரிப்பாங்க: தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதில் தன்மை வந்து தன்மை பெயர்கள், தன்மை வினைகள்னு சொல்லுவாங்க. தன்மை பெயர்னா தன்னை குறிப்பதுங்க, சரிங்களா? நான், யான், நாம், யாம் இவ்வாறு வருங்க. தன்மை வினைன்னு பார்த்தி பார்த்தீங்கன்னா வந்தே, வந்தோம். அடுத்து முன்னிலை பெயர்கள் பார்த்தீங்கன்னா முன் முன்னாடி இருக்கிற நபரை குறிக்குங்க. நீ, நீர், நீவீர், நீங்கள். முன்னிலை வினைகள் பொறுத்தளவு நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் வருங்க. படர்க்கை பெயர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னை மட்டும் குறிக்காம முன்னிலை இருப்பாரையும் குறிக்காம மூன்றாம் நபரை குறிப்பது படர்க்கை பெயர்னு சொல்லுவாங்க. அவன், அவள், அவர், அது, அவை. இது பார்த்தீங்கன்னா படர்க்கை பெயர்கள். வந்தான், சென்றான், படித்தனர், பேசினார்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பறந்தது, பறந்தன. இதெல்லாம் படர்க்கை வினைகள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதை நல்லா படிச்சு வச்சுங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை மிக முக்கியமான பகுதியாகும், சரிங்களா?